இந்த வீடியோவில் ரோடு பேஸில் ஒரு ஏக்கரின் விலை ஐந்து லட்சத்தி ஐம்பதாயிரத்தில் இரண்டு ஏக்கர் கருப்பு மண் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி பார்க்கலாம். கோழி பண்ணை, மாட்டு பண்ணை வைப்பதற்கு ஏற்ற இடங்க இது. ரோடு பேஸில் ஃப்ரண்டேஜ் நானூறு அடிக்கும் மேலே இருக்குது. இந்த இடம் மேற்கு மற்றும் கிழக்கு பார்த்திருக்கு. வீடியோக்குள்ளே போகிறதுக்கும் முன்னாடி நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்குறேங்க. உங்களுக்கு யூடியூப்பில் நோட்டிஃபிகேஷன் வரலைன்னா இன்ஸ்டண்ட்டாக வாட்ஸ்அப் குரூப்பில் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த இடம் தூத்துக்குடி மாவட்டமில் ஓட்டப்பிடாரம் தாலுக்கில் ஓட்டப்பிடாரம் சார் பதிவு அலுவலகத்திற்கு உட்பட்டு இருக்குங்க. மொத்தமாக இரண்டு ஏக்கர் இருக்குது. இது சுத்தமான கருப்பு மண் நிலம். ரோடு பேஸில் லொக்கேட் ஆகிருக்கு. ரோடு பேஸில் இருக்கிறதுனால நீங்கள் கமர்ஷியல் பர்பஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாங்க. கோழி பண்ணை, மாட்டுப்பண்ணை வைப்பதற்கு ஏற்ற இடம். ரோடு பேஸில் ஃப்ரண்டேஜ் நானூறு அடிக்கும் மேலே இருக்குது. இந்த இடம் மேற்கு மற்றும் கிழக்கு பார்த்திருக்கு. இந்த இடத்துக்குள்ளே எந்த விதமான உயர் மின் அழுத்த மின் இணைப்பும் போகலைங்க. இது நாயக்கர் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட இடங்க. எம்டி லேண்டு, ஃபென்சிங் எதுவும் இல்லை, இபி சர்வீஸும் இல்லை, போர்வெல்லும் இல்லைங்க. இந்த இடத்துக்கு நியர்லேயே முந்நூறு மீட்டர் தொலைவில் பெரிய குளம் ஒன்று இருக்குது. அதனால் இந்த இடத்திற்கு தண்ணீருக்கு பற்றாக்குறை எப்போவுமே இருக்காதுங்க. ஒரு ஏக்கரின் விலை ஐந்து லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்லியிருக்கிறாங்க. விலை பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. மொத்தமாக இரண்டு ஏக்கர் இருக்குது. இந்த இடம் எக்ஸாக்டாக கயத்தார் டு ஓட்டப்பிடாரம் பதினைந்து அடி கட்ரோடு பேஸில் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த இடத்தை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் டிஸ்பிளே ஆகிட்டுருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.